ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பால் குக்கரில் எப்படி பால் காய்ச்சுறதுன்னு பார்ப்போம். இது வந்து 1 லிட்டர் பால் குக்கரு. இங்கே வந்து அரை லிட்டர் பால் இருக்குது. இப்போ குக்கரில் எப்படி காய்ச்சுறதுன்னு பார்ப்போம். இது வந்து விசலு. இப்போ நம்ம அதை ஓப்பன் பண்ணிக்குவோம். இப்போ இந்த ஹோலில் தண்ணி கொஞ்சமாக ஊற்றிக்குவோம். ரொம்ப ஊற்ற வேணாம், சும்மா கொஞ்சமாக ஊற்றலாம். டெய்லிலாம் நீங்கள் ஊற்ற வேணாம். ஒரு 3 நாளைக்கு 4 நாளைக்கு ஒரு தடவை நீங்கள் ஊற்றிக்கலாம். ஏன்னா தண்ணி ஊற்றினா தண்ணி இருக்கும், ரொம்ப காலியாக போகாது, தண்ணி உள்ளுக்கு இருக்கும். ஷேக் பண்ணி பாருங்கள், தண்ணி நிறையா இருக்குது, போதும். இப்போ தண்ணி ஊற்றியாசில் இப்போ நம்ம அந்த விசில் ஸ்லாட்டை க்ளோஸ் பண்ணிடுவோம். க்ளோஸ் பண்ணிவிட்டு இந்த ஹோல் வந்து எப்போதும் மேலே தான் இருக்கணும். இந்த ஹோல் வந்து கீழே இருந்துச்சுன்னா தண்ணி கொதி வரும்போது அந்த தண்ணியெல்லாம் வெளியே பொங்கி பொங்கி வந்து உங்களுக்கு கீழே அந்த ஸ்டவ் மேலெல்லாம் தண்ணியாக போயிடும். ஸோ அந்த ஹோல் வந்து எப்போதும் மேலே தான் இருக்கணும், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ நான் அந்த பாலை கட் பண்ணியாச்சு, கட் பண்ணிட்டேன், உள்ளுக்கு ஊற்றுறேன். இது வந்து அரை லிட்டர் பால். அரை லிட்டர் பால் வந்து 2.5 டம்ளர் இருக்கும். பெரிய டம்ளரில் 2.5 டம்ளர் இருக்கும். இது பெரிய டம்ளரு. இந்த டம்ளரில் 2.5 டம்ளர் பால் இருக்குது. இப்போ வந்து நான் 2 டம்ளர் தண்ணி ஊற்றுறேன். எங்களுக்கு பால் ரொம்ப திக்காக இருந்தால் தண்ணி பிடிக்காது. ஸோ நாங்கள் தண்ணி கொஞ்சம் கூட தான் ஊற்றுவோம். 2 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். உங்களுக்கு பால் திக்காக வேணும்னா நீங்கள் தண்ணி கம்மியாக ஊற்றிக்கங்க. இப்போ பால் அடுப்பில் வச்சுருக்கேன், மூடி வைப்போம். ரொம்ப மூட வேணாம், லேசாக திறந்து இருக்கணும். ரொம்ப மூடி வச்சு நீங்கள் ஃபுல்லாக மூடி வச்சா பால் பொங்கி கீழே ஊற்றிடும். ஸோ கொஞ்சம் ஓப்பனாகவே இருக்கட்டும். கால் மணி நேரம் ஆச்சு. சவுண்ட் வருது பாருங்கள், விசில் சவுண்ட் பெருசாக வருது. கரெக்டாக 15 நிமிஷம் சவுண்ட் வர்றதுக்கு. நேரம் ஆக ஆக சவுண்ட் பெருசாக வரும். இப்போ ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். நம்ம அந்த ஹோலில் தண்ணி ஊற்றுறோம்ல, அந்த தண்ணி உள்ளுக்கு கொதி வந்து வந்து குக்கர் அப்படியே ஷேக் ஆகி ஷேக் ஆகி முன்னாடி வந்துடும். ஸோ நம்ம பார்த்து குக்கரை பின்னாடி தள்ளி விடணும். நீங்கள் பார்க்காம விட்டால் குக்கர் அப்படியே முன்னாடி வந்து கீழே சாஞ்சிரும், பால் எல்லாம் கீழே ஊற்றிடும். ஒன்ஸ் எனக்கு இதே மாதிரி ஆயிருக்கு, பார்க்காம விட்டுட்டேன், குக்கர் அப்படியே கீழே விழுந்து பால் எல்லாம் கீழே ஊற்றிடுச்சு. ஸோ நீங்கள் பார்த்து பார்த்து கொஞ்சம் தள்ளி விடணும். அது மொத்தம் கொஞ்சம் ஞாபகம் வச்சுங்க.
இப்போ பாருங்கள், மேலே ஆடையாக இருக்குது. ஆடை வந்துச்சுன்னா பால் காஞ்சிச்சுன்னு அர்த்தம். நான் அதை இப்போ ஆஃப் பண்ணிட்டேன். சரி, நீங்கள் இனிமேல் பால் குக்கர் வாங்கினா இதே மாதிரி பால் காய்ச்சுங்க, ரொம்ப ஈஸி தான். எனக்கு 20 மினிட்ஸ் ஆயிடுச்சு, 20 நிமிஷம் ஆயிடுச்சு. அடுப்பில் வச்சு நான் பாலை ஆஃப் பண்ணேன், கரெக்டாக 20 நிமிஷம் ஆயிடுச்சு. ஸோ நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். Okay, thank you. Okay, இப்போ பால் ரெடியாக இருக்குது. நான் காஃபி கலக்க போகிறேன். ஒரு ஸ்பூன் சீனி போடுறேன். எனக்கு ஹாஃப் சுகர் தான், எனக்கு ரொம்ப இனிப்பு பிடிக்காது. ஒரு ஸ்பூன் சீனி, டிகாஷனு, இப்போ பால் பாருங்க, நிறைய பாருங்கள். பார்க்கும்போதே டேஸ்டியாக இருக்குல்ல. காஃபி ஆசை வருதுல்ல. இப்போ காஃபியை ஒரு ஆற்று ஆற்றுவோம், பார்த்தா நல்லாயிருக்கும். அந்த சீனியும் கரையணும்ல. நீங்கள் ரொம்ப ஆற்றுனா ஆறி போயிடும். சும்மா ஒரு ஆற்று. இப்போ சூப்பரான ஃபில்டர் காஃபி ரெடியாக இருக்குது பாருங்கள். பார்க்கும்போதே எவ்வளோ டேஸ்டியாக இருக்குல்ல.
இப்போ பால் குக்கரில் எப்படி பால் காய்ச்சுறதுன்னு பார்த்துட்டீங்க, காஃபியும் எப்படி கலக்குறதுன்னு பார்த்துட்டீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.